கிளம்பிட்டாங்க. எனக்கு மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா நைட்டு ஒரு ஒரு மணியும் தூங்கலை, பசங்க கூட பேசிட்டு உட்காந்தேன் வெளியில். அப்புறம் அம்மா வாமா, அவங்க அதுக்கே குள்ளாயின்னு இன்றைக்கி என்ன கவர்மெண்ட் லீவு தானே, இன்றைக்கி வந்து ஸ்கேன் இருக்குமான்னு கேட்குறாங்க. கவர்மெண்ட் லீவுக்கும் ப்ரைவேட் ஸ்கேன் சென்டருக்கும் என்ன பிரச்சனை? இல்லை ஏதாவது லிங்க் இருக்கா? வா கிளம்பு. கிளம்புறேங்க, அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஃபுல்லாக வந்து திராட்சை கேட்டாங்க, அதான் ரெண்டு கிலோ நூறுரூவாயா, ரெண்டு கிலோ திராட்சை வாங்கலாம்னு நின்றுட்டு இருக்காங்க. உடனே ரெண்டு பேரும் அந்த திராட்சையை வானலில் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அது லைட்டாக புளிக்குது தானே, ஆனால் நாட்டு திராட்சையாக இருக்குது, பன்னீர் திராட்சை.
அப்படிதான் இருக்கும். ம்.
போயிட்டு வந்துட்டாங்க. பிரியாணி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். நான் வீடியோ போடல, ஏன்னு கேட்டிங்கன்னா காலையிலேருந்து ரெண்டு பேருமே சாப்பிடலையா, கொலை பசி, அதனால் ரெண்டு பேருமே சாப்பிட்டோம். எங்கள் ஊர் பாய் கடை பிரியாணி அருமையாக இருக்கும், எங்கள் தெருவில் இருக்குது. ஒன்று வாங்கினாலும் தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிட்லாம்.
ஆ.
ஆனால் எனக்கு பத்தாது, நான் ஒன்றே தான் சாப்பிடுவேன் ஒரு பிரியாணி. நான் ஆளுக்கு போய் சாப்பிட்டோம். ஸ்கேனுக்கு போயிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட அது வர சொல்லி ஒன்பதாம் தேதி வர சொன்னாங்க. கிட்டத்தட்ட பத்தொம்பதாம் தேதி தான் வந்து நாங்கள் போயிட்டே வந்திருக்கோம். அது ஸ்கேன் எடுத்த இடத்துல ஒரு பெரிய கா பெரிய காமெடி என்ன கேளுங்க. நான் எதார்த்தமாக ஃபேஸ்புக்கில் நோட்டிஃபிகேஷன் வந்தது, செல்லு வெளியில் எடுத்தேன்னா எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்க்ரீனில் கைப்பட்டால் கெஸ்டர் வச்சுருக்கேன், ஓப்பன் ஆகிடும் கேமரா. ஓப்பன் ஆகி டிக்கு டிக்குன்னு சவுண்ட் வந்ததா, அவங்க எப்போ இங்கெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க ஷாக் ஆகிட்டு பதறாங்க. ஐயோ நான் வீடியோலாம் எடுக்கலங்கன்னு நினச்சிட்டு வெளில வந்து பெரிய அவமானமாக போச்சு. எனக்கு ஏற்கனவே தெரியுங்க, இந்த மாதிரி ஸ்கேன் எடுக்க போகிற இடத்துல வீடியோ எடுக்கிறது இல்லீகல், அது மாதிரி பண்ணக்கூடாது. எனக்கு நல்லா தெரிஞ்சுமே என் செல்லு இன்றைக்கி என்னை அசிங்கப்படுத்தி விட்டுருச்சு. நீ ஏன் பாடுற?
அப்புறம் இன்னும் தைராய்டு எடுக்கலைங்க.
எல்லாம் குழந்தெல்லாம் நல்லா இருக்கு எல்லாம் சொன்னாங்க.
தைராய்டு
தைராய்டு செக்கப் மட்டும் எடுக்கல.
ஆ இருந்தாலும் டாக்டர் சொல்லணும் என்ன ஏது அப்படின்னு அவங்க சொல்லணும்.
ஆமாம்,
அப்புறம் தைராய்டு எடுக்கணும். அப்புறம் செவ்வாய்க்கிழமை ஹாஸ்பிட்டல் போகணும்.
தைராய்டு எடுக்கணும்னா திங்காம தான் போகணும். அன்னைக்கு ரிசல்ட் கொடுத்துருவாங்களா என்னங்கிறது தெரியல. பெண்ணாடத்தில் ஒரு இடத்துல எடுக்கணும், அங்கேயே எடுக்கலாம். அங்கே கொஞ்சம் இன்றைக்கி நாங்கள் எடுக்கல. இன்னைக்கு போனால் நாளைக்கு திரும்ப அங்கே போகணும்.
இல்லை ஏழு மணிக்கெல்லாம் காலையிலே நேரமாக நேரமாக எடுக்கணும்.
காலையிலே எடுக்கணும் அது. அதனால முக்கியமாக நீ ஸ்கேன் மட்டும் போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. தைராய்டு செக்கப்லாம் வந்து திங்கக்கிழமை தான் போய் எடுத்துகிட்டு வரணும். ரேஷன் கடை திறந்துருக்கா என்னன்னு தெரியல, அதை போய் பார்க்கணும். பெரிய தலைவலியாக இருக்குது. ரேஷன் பொருள் வாங்கியே கிட்டத்தட்ட இப்போ ஒரு போன மாதமும் சரியாக வாங்கலை, இந்த மாதமும் வாங்கலை. ஏன்னா அந்த கடை பூட்டியே கிடக்கும் அப்பப்போ.
ஆ.
அது வேறு போய் போய் பார்த்து சுற்றிட்டு வந்துட்டு இருக்கிறேங்க. என்ன பண்ண போகிறோன்னு தெரியல.
அப்புறம் திராட்சை வாங்கணும்.
அதான் இங்கே பார்த்தீங்களா வீடியோ எடுத்தேன்ல. ம் ஆ அதான் வீடியோ தான் எத்தனை வாட்டி காட்டுறதுங்க திராட்சை.
காமிச்சாச்சா?
நீங்கள்
இல்லைங்க, நல்லா இருக்கு பாருங்களேன். சரி பாருங்க. இந்த இந்த திராட்சை நான் அடிக்கடி எதிர்பார்ப்பேன், ஆனா வரவே வராது. இது சீசன் அப்ப மட்டும்தான் நினைக்கிறேன்.
இது அது இல்லாமல் இது வந்து கிலோ ஐம்பது ரூபா தான். மற்ற திராட்சை மாதிரி கிலோ நூறுரூவா இல்லை.
ம் ஆமா, ரெண்டு கிலோ நூறுரூவா.
நல்லாயிருக்கும், கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்.
இந்த திராட்சையே அப்படிதாங்க இருக்கும். வெளியில இனிப்பா இருக்கும், உள்ள அந்த விதை இருக்கிற இது புளிப்பா இருக்கும்.
என்ன சொல்லிட்டு ஆ அதாங்க ஸ்கேன் ரிப்போர்ட் போயிட்டு வந்தாச்சு. இன்னும் அடுத்து ஒவ்வொன்றா இந்த மாதம் நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, நிறையா ப்ராப்ளம் இருக்குது. இதே ஒன்று ஒன்றா அப்புறம் சால்வ் பண்ணிகிட்டே வரணும்.
ஆமாங்க.
ஒரு இப்போ ஒரு பிரச்சனை இது முடிஞ்சுன்னு கேட்டிங்கன்னா இன்னும் பெரிய பெரிய பிரச்சனைலாம் இருக்குது. இப்போ நாளைக்கு எப்படியும் சண்டே. இப்போ ரோடு வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன். ரோடு வேலை கேட்டிருக்கேன், சொல்கிறேன்னு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் டிமாண்ட் ஆகிருக்கு திரும்ப வேலை. வெய்ய டைம் தான், ஆனால் இருந்துமே இங்கே எங்கள் ஏரியாவில் வேலை டிமாண்டாக இருக்குது.
வர்ற வழியில எங்க ஊர்லலாம் நூறுரூவா இருந்துச்சு. போகும்போது நானும் நினைச்சுக்கிட்டே சரி, அங்கே ஒரு இடத்துல வெ- வெள்ளரி பிஞ்சுலாம் விற்பாங்களா, அப்புறம் நொங்கு விற்பாங்க, அப்புறம் பலாப்பழம்லாம்.
அதெல்லாம் வாங்கு வாங்குன்னா என்னால் நிறுத்த முடியல. அடித்த வெயிலுக்கு பயந்துட்டே வந்தேன்.
ஒவ்வொரு இடத்துலயும் நிறுத்த சொன்னாங்க, நான் நிறுத்தவே இல்லை.
வர வேலை என் மோகன் வேறு செருப்பை தொலைச்சிட்டான். அவன் செருப்பை
ஆமா, நீ போய் பார்த்து எடுத்துட்டு வா செருப்பை.
பார்த்து திரும்ப போக சொல்கிறான், எட்டு கிலோமீட்ரு.
ஐயோ, ரொம்ப தூரம்லாம் இல்ல, அது வரைக்கும் மட்டும் பார்த்துட்டு வந்துரு.
ஆ
அங்க ஒரு போர்டு இருக்கும்ல, அந்த பச்சை போர்டு.
அதாங்க நம்ம திரும்ப ஊருக்கு தான் போய் தங்கலாம்னு பார்த்தாலும் அங்கேயும் இனிமேல் போய் செட் ஆகாது, அங்கேயும் போக முடியாது. பிள்ளைக்கு வந்து செக்கப்பு ஸ்கேனு எல்லாமே இங்கே இருந்தால் தான் கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால இங்கே தான் இருக்க வேண்டிய கட்டாயமாக இருக்குது. என்ன பண்ண போகிறோன்னே தெரில, அப்படியே வாழ்க்கை போயிட்டுருக்கு.
வெய்ய வேற ரொம்ப ஓவரா அடிக்குது.
வீடியோவும் போடுறது இல்லைங்க சரியா. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவை பற்றி உங்களுக்கு தெரியும். ஸ்டார்டிங்லேருந்தே நான் வீடியோவில் புலம்பிட்டு இருந்திருக்கேன், எல்லாமே தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி தான் போகுது திரும்ப லைஃப்பும். கொஞ்சம் நல்லா இருந்தது, இப்போ திரும்ப எல்லாம் பழையபடி மாறுது. அது எனக்கு குழந்தை தங்குற நேரமாக என்னமோ தெரில.
ஆமா
ரெண்டாவது ஃபஸ்ட்டு டெலிவரி போது ரொம்ப கஷ்டப்பட்டோம், பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போனோம்.
ஆமா,
இப்போ இந்த டைமும் அதே மாதிரி தான்,
அப்ப கூட பரவாயில்லங்க, இப்பதான் ரொம்ப மோசமா இருக்கு.
ரொம்ப கேவலமாக போகுது வாழ்க்கை.
ஆமா, நான் என்ன நினைச்சேன், எங்க தாத்தா வந்து முயல்லாம் வீட்டுல வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்களா.
அது ஒரு காரணம் சொல்கிறேன், முயல் வீட்டில் வளர்க்குறதுனால வறட்சி வருதான், சண்டை வருதான், என்னடா இதெல்லாம். ஐயோ,
இல்லைங்க, அது வந்து அதுக்கு என்ன சாப்பிடணும் இல்ல, அதுக்கு என்ன சாப்பிடணும்னு நமக்கு தெரியாதுல்ல.
அது ஒரு உயிர் தானே, அழகாக இருக்குன்னா வாங்கணும்.
அதுக்குன்னு இப்ப நம்ம சாப்பிடணும்னு நினை எது நினைச்சாலும் போய் கடையில வாங்கி சாப்பிட்றோம். அது மாதிரி அதுக்கு தோணும்ல, இந்த இலை சாப்பிடணும், அப்படி சாப்பிடணும், இப்படி சாப்பிடணும்னு.
சுதந்திரம் கொடுக்க சொல்கிறா. இப்போ நான் கொண்டு அதை விடுவேன், நாய் கவிட்டு போவோம், யார்கிட்டயோ கொடுத்தா அவங்க வளர்த்து ஒரு ஒரு மாதத்தில் அறுக்கு அறுக்க சொல்லிடுவாங்க.
ஆம், அது போல அது பட்னியா கிடக்க, நமக்கு அது பசிக்குதா இல்லையான்னு கூட தெரியாது, பட்னியாவே கிடக்கும். அப்ப அந்த நேரம்லாம் நம்மளுக்கு தானே அந்த சாபம்லாம், அதை பட்னி போட்டு.
இல்லை இல்லை கொடுக்குறோம். இன்னைக்கு கேட்டாங்க முயல் அன்றைக்கி ஆள் வர சொல்லி கொடுக்க போகிறோம், நாங்கள் தூக்கிட்டு போய் கொடுக்க போகிறோம்.
ஆ ஆமா ஆமா
ஏன்னா வளர்க்குறவங்க ஒருத்தவங்க அவங்கள்ட்ட தூக்கிட்டு போய் கொடுக்க போகிறோம். ஏன்னா இந்த மாதிரியா இருந்துக்கிட்டு பாவம்
ஆமா, அங்க இருந்துகிட்டு என்னாலயும் அதை சரியா கவனிக்க முடியல. சிவாவுக்கு சிவாவை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு, அப்புறம் மத்தியான டைம்ல என்னால சுத்தமா எந்திரிக்க முடியல.
பாவங்க கொடுத்துருவோம்.
இந்த வெயிலுக்கு அதுக்கும் வெளியிலயே போக மாட்டேன்.
ஏதோ ஆசையில் வாங்கிட்டோம், ஆனால் பாவம் அது கஷ்டப்படுது எங்கள்கிட்ட மட்டும்.
ஆஹ் வெளியில இல்ல, நான் நார்மலா இருந்தப்ப நல்லா பார்த்துக்கிட்டேன். இப்ப என்னால சரியா பார்த்துக்க முடியல. வெய்ய பட்டாலே அந்த அலர்ஜி வருது. அதனால நான் இந்த டைமுக்கு வெயில் வெளியில போகவே மாட்டேன், உள்ளேயே இருப்போம். ஆஹ் அது ப- அதுக்கு கூண்டு அடிச்சு வைக்கிற அளவுக்கும் இடம் கிடையாது.
சிவா சும்மா சிவா
அதுக்கே நாய்க்குட்டி வேற பத்தாவதுக்கு தூக்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. நானா நாய்க்குட்டி வாய்க்காலுக்கு போனேன் நான் காலையில, குட்டி ஓண்டு என்ன கல்லு கடை காட்டுது செங்கல் அப்படின்னு பா பார்த்தேன்னா, இன்னைக்கு தூக்கிட்டு வந்தேன்ல, டார்க்கா, ரொம்ப டார்க்கா காப்பி கலர், அப்படியே இத்தனோண்டு தாங்க, அப்படியே செங்கல் ஆட்டுது அப்படின்னு இந்த மாதிரி கண்ணு முடிச்சு.
இல்லைங்க, எதுவுமே வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். ம் என்ன கலரு? அதே கலரு, ஆனால் பொட்டை. ஆமாம், கண்ணு முழிக்கலையா? தூக்கிட்டு வர வேண்டியதுதானே கிடா போட்ட பார்த்து.
அது நான் தூக்கிட்டு வரலங்க, பார்த்துட்டே போனேன், பார்த்துட்டே வந்தேன்.
ஏன்னா என்னன்னு கேளுங்க, நானும் தூக்கிட்டு தான் பார்த்தேன். ஆமாம், நம்மளே பிச்சை எடுக்கிற நிலமை இருக்கும், அதை வேறு தூக்கிட்டு வந்து எதுக்கு கஷ்டப்படுத்தாங்க.
ஒரு நாய் தான் இருக்கு.
அதான் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க, காணும் ஒன்று. அதனால தான் எதுவுமே தூக்கிட்டு வரலங்க. ஏன்னா திடீர்னு நம்ம வெளியில் வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும், இவ்வளோ டெலிவரி ஆச்சுன்னா பல பிரச்சனை இருக்குது. இந்த வருஷம் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபுல்லாக ரொம்ப அல்லோல போடணும். ஏன்னா என் ராசிக்காக தான் இருக்குது.
அதுவும் இல்லாமல் ஆமாம், அதுவும் இல்லாமல் என்னன்னு தெரியல, ஸ்கேன் அடிக்கடி வர சொல்கிறாங்க. இப்போ தான் ரெண்டு ஸ்கேன் இதோட எடுத்தாச்சா, அடுத்தது ஒரு மாதம்தான் இடையில இருக்குது. ஆறாம் மாதம் திரும்ப ஸ்கேனுக்கு போகணுமா.
ஆ ஆறாம் மாதம் வர சொல்கிறாங்க.
ஆறாம் மாதம் கரெக்டாக சிவாவையும் ஸ்கூல் சேர்க்கணுமா. ரொம்ப அலைச்சலாக இருக்குது. சிவாவை ஸ்கூல் சேர்த்து ஒரு ரெண்டு மாதம் ஸ்கூல் போவான். அதுக்கப்புறம் எனக்கு டெலிவரி டைம் வந்ததுன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போயே ஆகணும். இங்கெல்லாம் பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. போனால் சிவாவையும் கூட்டிக்கிட்டு தான் போகணும். ஒரு மாதம் ரெண்டு மாதம் லீவு சொல்லிட்டு தான் போகணும். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல.
எனக்கு பெரிய பயமே அதுதாங்க, டெலிவரி டைமில் என்ன பண்ண போகிறேன்னே தெரியல.
ஆமாம், சிவா ஸ்கூல் கெட்டு போகுது, அது வேற எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது.
பார்ப்போம், எல்லாம் நல்லதே நடக்கும், இறைவன் பார்த்துப்பான்.
ஆமாம் ஆமாம், வீடியோ போடல போடலன்னு அதிக பேர் கே ஆமாம் வீடியோ போடலன்னு அதிக பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அவங்களுக்காகவும் இந்த வீடியோ.
நீங்கள் நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கங்க. ம் அவ்வளோதாங்க,
அப்புறம் எப்படி இருக்கன்னு அதிக பேர் கேட்டிருந்தாங்க கேட்டிருந்தீங்க. நான் நல்லா இருக்கேன். லைவ்லேயே என்னால் வர முடியல இப்போலாம் சரியா. சிவா வந்து நேரத்துலேயே தூங்குறான், அழுகுறான், இல்லைன்னா எனக்கு உடம்பு முடியாமல் போகுது, அதனால லைவ் வர முடியல.
அவ்வளோதாங்க. பார்த்து பத்திரமா இருங்க. ஏதோ இன்னைக்கு இந்த வீடியோ போட்டேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. விளாக் இன்னொரு விளாக்ல மீட் பண்ணலாம்.
நாளைக்கு சண்டே விளாக்.
ம் பாய் ஃபேமிலி.
பாய்ங்க.